நடிகர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு பிரைவேட் ஜெட்டே வச்சிருக்கிறாராம். அதோட விலை என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில முன்னணி நடிகர்களில் ஒருத்தராக இருக்கிறவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். இவர் கடைசியா இப்போ ஜனநாயகன் திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த படத்துக்கு அப்புறம் முழு நேர அரசியலில் இறங்க போறாரு. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் விஜய் அவர்களுடைய தவெக கட்சி போட்டியிட போறாங்க. இப்படிப்பட்ட பிஸியான ஷெட்யூல்ல தான் ஜனநாயகன் படத்துலையும் விஜய் அவர்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தை எச் வினோத் வந்து டைரக்ட் பண்றாரு. இதுல விஜய்க்கு ஜோடியா பூஜா ஹெகடே நடிச்சிருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, அவங்க கூட சேர்ந்து பிரியாமணி, பிரகாஷ் ராஜ், கௌதம் மேனன், பாபி தியோல் இந்த மாதிரி நிறைய நடிகர் பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை KVN productions நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்கிறாரு. விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர் நிறைய ஊர்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் போயிட்டு வரக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அலமோதுது அப்படின்னு தான் சொல்லணும். இதுல போன மாசம் விஜய் வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருந்தாரு. அப்போ கூட கோவையே ஸ்தம்பிச்சு போச்சு. இதே இடத்து தான் இப்போ ரீசெண்டாக கொடைக்கானலுக்கு வந்து ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக போயிருக்காரு. அப்போ மதுரைக்கு வந்து அங்கேருந்து கொடைக்கானலுக்கு காரில் போயிருக்கிறாரு. அப்போ மதுரையிலேருந்து கொடைக்கானல் போகக்கூடிய வழி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அல மோதுச்சு. இதில் மதுரைக்கு வரும்போது அவருடைய பிரைவேட் ஜெட்டில் வந்திருக்கிறாரு. அந்த ஜெட்டோட விலை என்ன அப்படின்ற விஷயம் தான் இப்போ வெளியாயிருக்குது. அந்த ஜெட்டோட விலை 8 கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் மொத்தமாகவே ஒரு ஃப்ளைட் வச்சிருக்கக்கூடிய பிரபலங்கள் மிக சிலர் தான். அதில் விஜயும் ஒருத்தர். கோலிவுட்லேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்ல விஜய் வந்து இருக்கிறாரு. அவர் ஒரு படத்துக்கு பார்த்தீங்கன்னா 275 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்காரு. இவர் ஒரு 8 கோடி ரூபாயில ஒரு ஃப்ளைட் வச்சிருக்கிறது பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி சினியன் அரசியல் அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா Semma Mediaவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.